நமஸ்காரம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சிம்மம் கிருஷ்ணா பேசுகிறேன். என்னுடைய பதிவை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கும் ஆதரவு தருபவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் படிப்பதோடு அல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு ஐப்பசி மாதம் பிறந்திருக்கிறது. ஸோ எல்லோரும் அவரவர்கள் வீட்டில் சுபகாரியங்களை செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள். அதாவது நவராத்திரி பிறந்து விட்டாலே பண்டிகை நாட்கள் ஆரம்பம் என்று அர்த்தம். அதாவது நவராத்திரிக்கு பிறகு வரக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, ஸோ இவையெல்லாம் பண்டிகை காலங்களாக இருக்கக்கூடியவைகள். அதாவது விரதம் மேற்கொள்ளக்கூடியவர்கள், வீட்டில் சுபகாரியம் நிகழ்த்தக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த காலங்கள் எல்லாம் முக்கியம். இன்றைக்கு முக்கியமாக இந்த திருமண யோகங்களை பற்றி கொஞ்சம் சிறிது பார்ப்போம். அதாவது இன்றைய காலகட்டங்களில் ஜாதக ரீதியாக திருமண பொருத்தங்கள் பார்க்கப்படுகிறது. அதாவது இரத்த சம்பந்தம் உள்ள உறவுகளுக்குள் ஒருவருக்கொருவர் தெரிந்து கொண்டு திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவ்வளவாக பிரச்சனைகள் எழுவதில்லை. ஆனால் இப்பொழுதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அத்தை பிள்ளை மாமன் மகள், மாமன் பிள்ளை அத்தை மகள், இவர்களெல்லாம் திருமணம் செய்து கொள்ளும் போது கூட இந்த ஜாதக பொருத்தங்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். ஜாதக பொருத்தம் எதற்காக பார்க்கப்படுகிறது என்பதை முதலில் பார்க்க வேண்டும். அதாவது ஆதிகாலத்தில் மனப்பொருத்தங்கள் பார்க்கப்பட்டது. மனோரீதியான ஒருவருக்கொருவர் அறிந்து கொண்டு பார்த்த பொருத்தங்கள், தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் மூலமாக சொந்தங்களுக்குள் நடைபெற்ற திருமணங்கள் அந்த காலத்தில் ஏராளம். குடும்பத்திற்குள்ளேயே திருமணங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய கூட்டு குடும்பங்கள், அந்த குடும்பத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டு குடும்பத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு சுகமாகத்தான் வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் என்னதான் நீங்கள் ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்த்து வெளியிடங்களில் பெண்ணோ பிள்ளையோ எடுத்து திருமணம் செய்து கொண்டால் கூட அந்த திருமண பாக்கியங்கள், திருமண பந்தங்கள் எல்லாம் எவ்வளவு நாள் நீடிக்கிறது என்பதுக்கு எல்லோருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
இதற்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அதாவது சைக்கலாஜிக்கலாக பார்க்கும் பொழுது, அதாவது பொதுப்படையாக பார்க்கும்போது சில காரணங்களை நாம் சொன்னால் கூட, ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது துல்லியம் இருக்கிறதா என்பதைத்தான் இங்கே பார்க்க வேண்டும். திருமண பொருத்தம் என்பது நட்சத்திர பொருத்தங்களில் 10 பொருத்தங்களை மட்டும், அதாவது எப்படி என்றால் இந்த தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், நாடி பொருத்தம். இந்த 10 பொருத்தங்களை பார்க்கும் பொழுது கூட 10க்கு 5 இருந்தால் பரவாயில்லை, பண்ணிக்கொள்ளலாம். 10க்கு 9 பொருத்தங்கள் இருக்கிறது, நல்ல உத்தம பொருத்தம். நட்சத்திர பொருத்தம் இல்லை, கிரக பொருத்தம் இருக்கு, பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இவையெல்லாம் செய்து கொண்டால் கூட அந்த திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணும் ஆணும் சுகமாக வாழ்கிறார்களா, நீடித்த திருமண வாழ்க்கையில் அவர்கள் சுகம் கிடைக்கிறதா என்பதை பார்ப்பதற்குத்தான் நிறைய பேர் இன்றைக்கு தவறி விடுகிறார்கள். சோ ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது ஆதி காலத்தில் இந்த திருமண பொருத்தங்கள்லாம் கிடையவே கிடையாது. இந்த கிரக பொருத்தம் பார்க்கிறது இவையெல்லாம் கிடையாது. மனப்பொருத்தங்கள் தான். ஒருவரை பற்றி ஒருவர் நன்கு தெரிந்து கொண்டு, அந்த குடும்பத்தை நன்கு அறிந்து கொண்டு, குலம் கோத்திரம் இவைகளையெல்லாம் தெரிந்து கொண்டு செய்து கொண்டு திருமணங்கள். இன்றைய காலகட்டங்களில் ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்த்து செய்து கொள்ள திருமணம் என்பது வேறு. ஆணும் பெண்ணும் தங்கள் மனதால் ஈர்க்கப்பட்டு உணர்ச்சிகளால் தூண்டப்பட்டு அந்த காதலில் விழுந்து அந்த காதல் திருமணங்கள் என்பது வேறு. ஆனால் இந்த காதல் திருமணங்கள் எல்லாம் 100க்கு 100% வெற்றியடைகிறதா என்றால் அங்கும் ஒரு கேள்விக்குறி வந்து நிற்கிறது. ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்த்து திருமணம் நடைபெற்றால் கூட அவர்களின் நீடித்த திருமண வாழ்க்கை அங்கு சந்தோஷமாக இருக்கிறதா என்றால் அங்கேயும் ஒரு கேள்விக்குறி. இவைகளுக்கெல்லாம் சிலர் காரணம் சொல்லலாம். அந்த காலத்தில் பெண்கள் எல்லாம் படிக்கவில்லை, பள்ளிக்கூட படிப்பை கடைசி வருடத்தில் முடித்துவிட்டு அவர்களுக்கு திருமணம் செய்து விடுவார்கள். இதெல்லாம் ஒரு வகையில் இருந்தால் கூட ஆண் மட்டுமே வெளியில் சென்று அவனுக்கு மேல் படிப்பை படித்தான், ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்தான், இவையெல்லாம் ஓகே. ஸோ அந்த காலத்தில் பெண்களாக இருந்தவர்கள் எல்லாம் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு குடும்பத்திற்குள் ஐக்கியமாகி கொண்டு குடும்பத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த காலங்கள் சுகமாகத்தான் இருந்தது. அதை மறுத்து பேசுவதற்கு இங்கு ஏதுக்கும் உரிமை இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இருவருமே படிக்கிறார்கள், பெண்ணும் படிக்கிறார்கள், பிள்ளையும் படிக்கிறார்கள். படிக்கிற விஷயங்களில் இங்கு ஒரு ஒழுக்க குறைபாடு என்பதும் ஒன்று இருக்கிறது. அதாவது என்னதான் தன் பிள்ளை பெண் இவர்களை காலேஜ் படிக்க அனுப்பித்தாலும் வேலைக்கு சென்றாலும் நான் குறையாக சொல்லவில்லை, நமக்கு அது உறுதித்தன்மை என்பது இல்லாமல் போய்விடுகிறது. சோ ஒவ்வொருவரும் தன் மன ஒழுக்கத்தால் கட்டுப்பட்டு இருப்பவர்களுக்கு இது பொருந்தாது. இன்றைய காலகட்டம் கார்ப்பரேட் உலக வாழ்க்கை. கார்ப்பரேட் உலக வாழ்க்கையில் இன்றைய காலகட்டங்களில் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் பார்ப்பதற்கு உண்டான விஷயங்களோ நுணுக்கமோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. ஏன் இது காரணம் என்பதை பார்க்கும் பொழுது கூட நான் இன்றைய பதிவில் இங்கு ராமர் ஜாதகத்தை போட்டிருக்கிறேன். தெய்வ ஜாதகங்கள் எல்லாம் நமக்கு அதை பார்த்தாலே புண்ணியம், சேவித்தாலே புண்ணியம், இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். சொல்லிக் கொண்டிருந்தால் கூட அவர்களின் வாழ்க்கை நமக்கு எந்த படிப்பினையை கொடுக்கிறது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். சோ ராமரும் கிருஷ்ணனும் கடைசியாக எடுக்கக்கூடிய அவதாரங்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகங்கள் எல்லாம் நமக்கு ஒரு படிப்பினையை தருகிறது. சோ நான் இன்றைய திருமண வாழ்க்கையை பற்றி பேசுவதால் ராமர் ஜாதகத்தை வைத்து அது சிறிது விளக்கமாக சொல்லுகிறேன். பொதுவாகவே யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை யோகமாக அமையும், யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை யோகமாக அமையும்? சோ அந்த திருமண வாழ்க்கை யோகமாக அமைவதற்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கும்? பொதுவாகவே எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது காலம் நேரம் என்பது முக்கியமாக படுகிறது. காலம் நேரம் முக்கியமாக படுகிற பொழுது இந்த காலபுருஷ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில விதிமுறைகள் எல்லாம் இன்றைய ஜாதகங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என்ன வித்தியாசங்களை கொடுக்கிறது என்பதை நாமும் பார்க்க வேண்டும். ஏதோ பேசுகிறோம் என்பதற்காக இதை வைத்துக் கொண்டு அது சொல்லலாம், இது சொல்லலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ஜாதகனுக்கும் அவன் உள்ளே சென்று பார்க்கும் பொழுது மனதால் ஏற்படக்கூடிய வித்தியாசங்கள், வேறுபாடுகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தால் பணம் பிரதானமாக இருக்கிறது, உத்தியோகம் பிரதானமாக இருக்கிறது, குடும்பமோ குலமோ கோத்திரமோ இவைகள் எல்லாம் பிரதானமாக இருப்பதே கிடையாது. நான் யாரையும் இப்பொழுதும் சொல்கிறேன், யாரையும் குறை சொல்லவில்லை. எல்லோருமே அவரவர்கள் பெண்கள் சுகமாக வாழ வேண்டும் என்பது நினைப்பதில் தவறேதும் கிடையாது. அதேபோல் எல்லா ஆண்களுமே அவர்கள் தாய் தகப்பனோடு நல்ல சுகமாக வாழ வேண்டும் என்ற நினைப்பிலும் தவறேதும் கிடையாது. இங்கே வித்தியாசங்கள் ஏன் வருகிறது? பொதுவாக காலபுருஷ ஜாதகத்தில் 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம் இவை மூன்றும் முக்கியம். காலபுருஷ லக்னம் என்பது மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு 6ஆம் பாவம் புதனுடைய வீடு கன்னி, அங்கே சுக்கிரன் நீச்சமாகிறார். 7ஆம் வீடு என்பது சுக்கிரனுடைய வீடு கலத்தரஸ்தானம், அங்கே சூரியன் நீச்சமாகிறார், சனி உச்சமாகிறார்.
எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சமாகிறார், ராகு உச்சமாகிறார். இந்த மூன்று விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கவலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம். கவலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாவத்தில் புதன் உச்சமாகி சுக்கிரன் நீச்சமாகிறார் என்றால் மனோரீதியான ஒவ்வொருவருக்கும் கணக்கு ரீதியான வித்தியாசங்களும் வேறுபாடுகளும் உச்சமாகி கலத்தரம் என்கிற சுக்கிரன் அங்கே நீச்சமாவதால் திருமண வாழ்க்கையில் ஒரு சிறிய பாதிப்பை கொடுப்பார் என்று தெரிகிறது. ஏழாம் பாவத்தில் சனி உச்சமாகி சூரியன் நீச்சமாவது என்பது தன்னுடைய வேலை விஷயமாக தன் மூதாதையர்களை உதாசீனப்படுத்தி தன் தொழிலே முக்கியம் என்று மூதாதையர்களை பிரிந்து அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழல் என்பது அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. காலபுருஷனுக்கு எட்டாம் பாவத்தில் சந்திரன் உச்சமாகி ராகு உச்சமாக, சந்திரன் நீச்சமாகி ராகு உச்சமாகிறான் என்றால் தன்னுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்கிற ஆசை பெரிதாகி குடும்ப பாசங்கள் என்பது நீச்சமாகி விடுகிறது. சோ இன்றைய காலகட்டத்தில் இதை மட்டுமே நாம் பார்க்க வேண்டும். அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன், சனி, சந்திரன், ராகு, இந்த 6 கிரகங்கள் இன்றைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களை, அதாவது இன்றைய உலகில் இன்றைய நிலையில் படித்துவிட்டு கணினி துறையில் கார்பரேட் வேலையில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த 6 கிரகங்கள் பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் என்னவென்று பார்த்தால் குரு உச்சமானான் எங்கே? காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரனுடைய வீட்டில். சோ இந்த 4ஆம் வீட்டில் உச்சமான குரு, அதாவது காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டுக்கு உரிய அதிபதியான குரு பாக்கியாதிபதி 4ஆம் வீட்டில் உச்சமான பொழுது அந்த காலகட்டங்களில் இருந்த, அதாவது காலகட்ட வேறுபாடு என்பது நிச்சயமாக சந்திரன் சுழற்சியில் வேறுபட்டு கொண்டிருக்கும். இந்த வேறுபட்டு கொண்டிருக்கும் பொழுது, ஏனென்றால் ஒவ்வொரு நிலையிலும் பூமியின் சுழல்களில் வந்து சந்திரனுடைய நிலை மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு 6 மணி நேரம் வித்தியாசங்களில் மாறுபட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டங்களில் திருமணங்களில் வந்து திருமணம் நடக்கும் காலம், சுகமான திருமணங்கள், நீடித்த திருமணங்கள் எல்லாம் வந்து கணக்கீடு செய்வதில் பெரிய குளறுபடிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சோ அந்த உச்சமான குருவின் தாக்கத்தை எல்லோருமே எடுத்துக்கொண்டு அவரவர்கள் வந்து குடும்பத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று வாழ்ந்தார்கள். இந்த ஜாதகத்தில் பொதுவாகவே ஒரு ஆணின் ஜாதகத்திலோ பெண்ணின் ஜாதகத்திலோ பார்க்கும் பொழுது அவர்கள் ஜாதகத்தில் 6, 7, 8, அதாவது லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி. நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் நீச்சம், 7ஆம் பாவத்தில் சூரியன் நீச்சம், 8ஆம் பாவத்தில் சந்திரன் நீச்சம்.
ஆறாம் பாவத்தில் புதன் உச்சம், ஏழாம் பாவத்தில் சனி உச்சம், எட்டாம் பாவத்தில் ராகு உச்சம். இந்த கிரக சேர்க்கைகள் என்பது என்ன? அதாவது சுக்கிரன், சூரியன், சந்திரன் அமாவாசை யோகத்தில் சேரக்கூடிய சுக்கிரன், அதேபோல் புதன், சுக்கிரன், ராகு. சோ இந்த புதன், சுக்கிரன், ராகு சேர்க்கை என்பது தனிப்பட்ட ஜாதகங்களில் ஆசாபாசங்களை அதிகப்படுத்தி அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவதை தவிர்த்து விடுகிறது. இது முக்கியமாக ஜாதகத்தில் பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு சுக்கிரன் எடுக்கணும், பெண்ணுக்கு சந்திரனை பார்க்க வேண்டும். சோ இந்த இரண்டு கிரகங்களுமே இரண்டு பேரின் ஜாதகங்களை சம்பந்தப்படுகிற பொழுது இந்த சேர்க்கைகள் எல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் இன்றைய காலகட்டங்களில் அவர்களுக்கு நீடித்த திருமண வாழ்க்கையை கொடுக்கவே கொடுக்காது. இது உறுதியான தன்மை. எங்கு வேணாலும் எந்த ஜாதகத்தை வேண்டுமானாலும் பார்க்கலாம். திருமணமான ஒரு வருடத்திலோ 2 வருடத்திலோ இவர்கள் கணவன் மனைவிக்குள் பிணக்குகள் வருவதற்கு இந்த கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். இந்த 6 கிரகங்கள். சோ இந்த 6 கிரகங்கள் இன்றைய நிலையில் எப்படி அவர்களுக்கு இருக்கிறது என்பதை ஜாதக ரீதியாக பார்க்க வேண்டும். இந்த 6 கிரகங்களும் நவாம்சத்தில், அவர்களுடைய நவாம்சத்தில் சேர்க்கை பெற்றிருந்தால், புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றாலும் சரி, சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றாலும் சரி, ராகுவும் சந்திரனும் நவாம்ச சக்கரத்தில் சேர்க்கை பெற்றால் கூட அவர்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை என்பது சுகத்தை கொடுக்காது. அதேபோல் நவாம்ச சக்கரத்தில் சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த 3 கிரக சேர்க்கைகள் இருந்தாலும், புதன், சுக்கிரன், ராகு சேர்க்கைகள் இருந்தால் கூட அந்த திருமண வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் பாசத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளாலும், அதாவது என் அம்மாவோடு தான் நான் இருப்பேன், என் அப்பா அம்மாவோடு தான் நான் இருப்பேன் என்ற அந்த ஈகோ பிரச்சனை, பாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலும், அதே போல் கணவன் மனைவி உறவுகளுக்குள் என் வேலையில் சம்பளம் அதிகம், உன் வேலையில் சம்பளம் குறைவு என்கிற அந்த ஈகோ, சம்பளத்தால் ஏற்படும் ஈகோ பிரச்சனைகளும் பெரிதாகி இவர்கள் கொண்டு போய் நிற்பது எங்கே என்றால் சட்ட பிரச்சனையில் போய் நிற்கிறார்கள். சட்ட பிரச்சனையில் போய் நிற்கிறார்கள் என்றால் பொதுவாகவே ராசி சக்கரத்திலே இந்த 6, 7, 8 தொடர்பு உடையவர்கள், 6, 7, 8 தொடர்பு உடையவர்களாக இருந்து குரு பார்வை பெறாவிட்டால் அல்லது லக்னத்திற்கு குருவானவன் 6, 8, 12 மறைந்தாலும் இந்த 6, 7, 8 சேர்க்கை உள்ளவர்கள் ஜாதகத்தில், அதாவது ஜனன ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி இந்த சேர்க்கை உள்ளவர்கள் குருவின் பார்வை பெறாமல் இருந்தால் அவர்களெல்லாம் சட்ட சிக்கலை சந்தித்து கோர்ட்டு வாசலில் தான் போய் நிற்பார்கள். திருமண பொருத்தங்களில் இவையெல்லாம் இன்றைய காலகட்டங்களில் பார்க்கக்கூடிய முழுமையான ஒன்று. ஏதோ ஜாதகத்தை எடுத்தமா ஒரு 10 பொருத்தங்களை பார்த்தமா என்கிற ரீதியில் அது அவர்களுக்கு இந்த சேர்க்கைகள் எல்லாம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்பதற்கு பரவாயில்லை, 10 பொருத்தத்தில் 7 பொருத்தம் இருக்கிறது, 8 பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் இருக்கிறது, திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்களுடைய திருமணங்கள் எல்லாம் நீடித்த சந்தோஷத்தை கொடுக்குமா என்று பார்த்தால் கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. சோ ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி நவாம்சத்தில் போய் இவர்களுடைய நீச்ச வீடான, அதாவது சுக்கிரன், அதற்கு பிறகு சூரியன், அதற்கு பிறகு சந்திரன், இந்த 3 பேருமே ஒருவருடைய நவாம்ச சக்கரத்தில் அவர்களுடைய நவாம்ச சக்கரமான கன்னியிலோ அந்த கன்னி வீட்டிலோ அல்லது துலாம் வீட்டிலோ அல்லது விருச்சிகத்திலோ ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது. அதேபோல் இந்த 3 கிரகங்களும் அவர்களுடைய நவாம்ச சக்கரத்தில் அந்த லக்னத்திற்கு, நவாம்ச லக்னத்திற்கு 6, 8, 12 சேர்ந்து நின்றாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை நீடித்த சந்தோஷத்தை கொடுக்காது. இப்பொழுது இந்த ராமர் ஜாதகத்தை பார்த்தீர்கள் என்றால் அவருக்கு கடக லக்னம். அதில் போய் ஆராய்ச்சி செய்வதற்கெல்லாம் நான் வரவில்லை. கொடுக்கப்பட்ட ஜாதகத்தை வைத்துக் கொண்டு நாம் பார்ப்பது தெய்வ ஜாதகம்தான். தெய்வ பிறப்பு, மனிதனாக அவதாரம் எடுத்து வாழ்ந்த ஜாதகம். அவர் வாழ்க்கையில் நமக்கு நிறைய படிப்பினை எல்லாம் இந்த ஜாதகத்தின் மூலமாக சொல்லி வருகிறார். சோ குரு என்பது அவருக்கு கடகத்தில் இருக்கிறது, சனி துலாத்தில் உச்சமாகி இருக்கிறார், செவ்வாய் 7ஆம் இடத்தில் உச்சமாகி இருக்கிறார். நன்றாகவே பாருங்கள், சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறார் அவருக்கு, இல்லையா? அவருடைய ஜாதகத்தின் 6ஆம் அதிபதி யார் என்று பாருங்கள். அதாவது இந்த காலபுருஷ லக்னத்திற்கு 6, 7, 8 தொடர்புகள் எல்லாம் இருந்தால், அதாவது 6இல் சுக்கிரன் நீச்சம், 7இல் சூரியன் நீச்சம், 8இல் சந்திரன் நீச்சம். இந்த 6, 7, 8ஆம் இடங்களில் கலத்தரம் நீச்சமாகிறது, ஆத்மா நீச்சமாகிறது, மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீச்சமாகிறது. ஆகவே கலத்தரமும் உயர்வும் பாசங்களும் நீச்சமாவதால் எந்த ஜாதகத்திலும் இந்த 6, 7, 8 தொடர்பும் கூடாது, அவர்கள் சேர்க்கையும் இருக்கக்கூடாது என்பதுதான் ஜாதகத்தின் விதி. ஆகவே நீங்கள் திருமண பொருத்தங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு ஆணின் ஜாதகத்திலோ பெண்ணின் ஜாதகத்திலோ இவருடைய 6, 7, 8ஆம் அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் தொடர்பு இருந்தாலும் பெண்ணினுடைய 6, 7, 8ஆம் அதிபதி ஒரு அவருக்கு பொருத்தம் பார்க்கிற ஆணின் ஜாதகத்தில் தொடர்பு இருந்தாலும் இவர்கள் இருவருக்குமே நீடித்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்காது. அவர்கள் திருமணமாகி மனக்கசப்பில் பிரிவைத்தான் ஏற்படுத்திக் கொள்வார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ராமர் ஜாதகத்தில் பார்த்தீர்கள் என்றால் 6ஆம் பாவம் என்பது லக்னத்திற்கு 6ஆம் பாவம் குரு, 7ஆம் பாவம் சனி, 8ஆம் பாவமும் சனி. பாருங்கள் நன்றாகவே, சனி என்பவர் குருவை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார் இல்லையா? இந்த 6, 7, 8 தொடர்பு இங்கே வருகிறது. அப்படியும் 7ஆம் பாவத்தில் என்ன பண்ணுகிறார்? செவ்வாயையும் பார்த்து விடுகிறார் இல்லையா? இந்த ராமர் ஜாதகத்தை பார்த்தவுடன் லக்னமும் லக்ன கேந்திரத்திலும் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற கிரகங்கள் எல்லாம் பஞ்சமகா புருஷ யோகத்தை கொடுக்க வேண்டும். அவர் அவதாரம் என்பதால் அவருக்கு அந்த பஞ்சமகா புருஷ யோகத்தை கொடுத்தால் கூட அவருக்கு அந்த திருமண யோகத்தில் களத்திர சுகத்தை கொடுத்ததா என்றால் திருமணமானதிலிருந்து அவர் தன் மனைவியோடு சந்தோஷமாக இருந்தாரா என்றால் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அவருடைய கர்மா என்னவோ அந்த கர்மாவை தீர்த்து வைப்பதற்காக அவதாரம் செய்ததால் அவர் எதை நோக்கி பயணப்படுவனுமோ அதை நோக்கித்தான் பயணப்பட்டார். திருமண வாழ்க்கையில் சுகங்கள் அவ்வளவாக கிடையாது இல்லையா? சோ திருமணம் தாய் தகப்பனுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு இடத்தில் முடிவு செய்யப்பட்டது. கல்யாணமானவுடன் மனைவியை பிரிந்தார். பிறகு மனைவியை சேர்த்து கொண்டால் கூட யாரோ ஒருவர் சொல் பேச்சு கேட்டு மறுபடியும் கர்ப்பமான மனைவியை கொண்டு போய் விட்டார். பிள்ளைகளுக்கும் இவருக்கும் சண்டைகள் ஏற்பட்டது. சோ இந்த 6, 7, 8 தொடர்பு ராமர் ஜாதகத்திலேயே இருக்கும் பொழுது அது அவதாரமாக இருந்தாலும் அந்த மனிதன் வாழ்ந்த வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கிறது என்றால் ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் அந்த 6, 7, 8 தொடர்பு என்பது அவர்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். ஆகவே ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது காலபுருஷ விதியின்படி ஒரு ஆணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 6, 7, 8 தொடர்பானது ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் அவருக்கு பொருத்தம் பார்க்கிற ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அவளுடைய லக்னத்திற்கு 6, 7, 8ஆம் அதிபதியானவர் ஆணின் ஜாதகத்தில் சேர்க்கை இருக்கவே கூடாது. பொதுவாக இது லக்னத்திற்கு 6, 7, 8ஆம் அதிபதிகளின் சேர்க்கை. எதற்காக இதை பார்க்கிறோம் என்றால் காலபுருஷனுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் இந்த நீடித்த திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நீச்சமாவதால் இந்த கிரகங்கள் இந்த சேர்க்கை இங்கே இருக்கக்கூடாது. உச்சமான கிரகங்கள் எடுத்தால் கூட சுக்கிரன், சனி, ராகு 6, 7, 8 சுக்கிரன், அதாவது புதன், சனி, ராகு காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான கன்னியில் புதன் உச்சம், 7ஆம் இடத்தில் சனி உச்சம், 8ஆம் இடத்தில் ராகு உச்சம். சோ இந்த புதன் சனி ராகு சேர்க்கை கூட ஒரு மனித வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான பேராசைகளையும் ஆசாபாசங்களையும் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை கூட பாதிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆகவே இந்த 6 கிரகங்களின் சேர்க்கைகள் என்பது சில பிரச்சனைகளை கொடுக்கத்தான் கொடுக்கும். அதுவும் இன்றைய காலகட்டங்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் கணினி வாழ்க்கையில் இவை கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டிய உண்டு. ஆகவே இன்றைய காலகட்டங்களில் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் திருமணம் பொருத்தங்கள் பார்க்கிற பொழுது ஒரு ஆணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த 6, 7, 8 தொடர்புகள் பெண்ணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள 6, 7, 8 தொடர்புகள் ஆணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தொடர்புகள் இருந்தாலே அவர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை கொடுத்து அவர்களுக்குள் ஒரு விரிசலை ஏற்படுத்தும். இதை குரு பார்த்தால் ஓரளவுக்கு பெரியவர்கள் மூலமாக சமாதானப்படுத்தி குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கலாம், இல்லை என்றால் கஷ்டம். சோ இவைகள் 3 பேருமே நவாம்ச சக்கரத்தில் அவரவர்கள் நீச்ச ராசியில் போய் அமரக்கூடாது. இந்த 3 பேரும் சேர்க்கை பெற்று நவாம்சத்தில் அவரவர்கள் நீச்ச வீட்டில் போய் உட்காரக்கூடாது. அதாவது கன்னியில் சுக்கிரன் நீச்சம், துலாத்தில் சூரியன் நீச்சம், விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம். இந்த 3 கிரகங்களும் சேர்க்கை பெற்று நவாம்சத்தில் போய் அங்கே கன்னியிலோ துலாத்திலோ விருச்சிகத்திலோ சேர்க்கை பெற்று இருக்கவும் கூடாது என்பது விதி. இது மூல நூல்களில் சொல்லப்பட்ட முக்கியமான விதிகளாக இருக்கிறது. இந்த விதிகளை நாம் பொருத்தி பார்த்துதான் ஜாதக ரீதியாக பொருத்தங்களை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் ஏனோ தானோ என்று பொருத்தங்கள் பார்த்துவிட்டு சேர்த்துக் கொள்வதும் பரவாயில்லை என்று சேர்த்துக் கொள்வதும், அதாவது இன்றைய காலகட்டங்களில் ஜாதக பொருத்தம் என்பது ஓரளவுக்குத்தான் இருக்கிறதே தவிர ஒரு 5 பொருத்தம் 4 பொருத்தங்கள் இருந்தால் கூட அந்த மணமகளோ மணமகனோ அவர்களுடைய வேலையோ சம்பாத்தியமோ அதிகமாக இருந்தால் செய்து கொள்ளலாம் என்கிற ரீதியில் தான் இவர்கள் எல்லாம் திருமணத்தை முடிவு செய்கிறார்களே தவிர அதற்கு பிறகு அவர்களுக்கு நவாம்ச சக்கரத்தையோ சோடசாம்ச சக்கரத்தையோ வைத்துக் கொண்டு அவர்களுக்கு ஒரு நீடித்த திருமண வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, 60 வயது வரை இருந்து கொண்டு சஷ்டியப்த பூர்த்தி செய்து கொள்வார்களா, அவர்கள் பேரன் பேத்தியெல்லாம் எடுப்பார்களா என்பதை பார்க்காமலேயே திருமணத்தை முடிவு செய்து கொண்டு அல்லல் படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே இன்றைய திருமண பொருத்தங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் பாவ பொருத்தங்கள் எல்லாம் பார்க்காமல் திருமணம் செய்வது என்பது நல்ல ஒரு நீடித்த திருமண வாழ்க்கையை கொடுக்காது. அப்படி பார்க்கும் பட்சத்தில் தான் நவாம்ச பலம் உள்ள ஜாதகங்கள் தான். இந்த நீச்சமான கிரகங்கள் எல்லாம் நவாம்சத்தில் பலம் பெற்று நின்றால்தான், அதாவது சுக்கிரன், சூரியன், சந்திரன், இந்த கிரகங்கள் எல்லாம் நவாம்ச சக்கரத்தில் ஒருவருக்கு யாருக்கு நவாம்ச லக்னத்திற்கோ அல்லது நவாம்சத்தில் அவர்களுடைய ஆட்சி வீட்டு உச்ச வீட்டில் போய் அமர்கிறார்களோ அவர்களுடைய திருமண வாழ்க்கையில்தான் சந்தோஷமும் அமைதியும் நீடித்திருக்கும் என்று சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.